உங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு. 1 பேதுரு 5வது அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால். அவர் என்றால் அங்கே இயேசு பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய ஆண்டவர் விசாரிக்கிறவர். நீங்க எந்த சூழலில் இருந்தாலும் அவர் உங்களை விசாரிக்கிறார். ஆமென். அடுத்து அந்த வசனம் சொல்கிறது, உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைக்க வேண்டும். சிலர் உட்கார்ந்து பேசும்போது சொல்லுவாங்க, அவங்க மனசுல உள்ள கவலைகளை பூரா சொல்லுவாங்க. இப்படி அநேகர்கிட்ட கேட்கும்போது அநேகர் பாருங்க தங்களுடைய இருதயத்தில் உள்ள கவலைகளை தெரிய சொல்லுவாங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, நம்முடைய சரீரத்துல இருக்கிற அந்த வியாதியை குறித்து, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்துருச்சு, இதனால ரொம்ப கஷ்டப்படுறேன், எத்தனையோ மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, இன்னும் இந்த வியாதியிலிருந்து நான் சுகம் அடையலையே, இன்னும் நான் ஆரோக்கியம் அடையலையே. அது மட்டும் இல்லை, சிலரோட குடும்பத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கோ அல்ல குடும்பத்துல பெரியவர்களுக்கோ ஏதோ ஒரு பலவீனம், வியாதி இருக்கலாம். அதை குறித்ததான கவலை, இப்படிப்பட்ட வியாதி வந்துருச்சு அப்படின்ட்டு கவலைப்படுவாங்க. அப்ப இந்த வியாதியை குறித்ததான கவலை. சிலர் பாருங்க, குடும்பத்தை குறித்ததான கவலை. குடும்பத்துல என்ன நடக்க போகுது, குடும்பத்தை எப்படி நடத்துறது, பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு என்ன செய்யறது, பிள்ளைகளுடைய படிப்புக்கு என்ன செய்யறது, பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு என்ன செய்யறது, ஒரு சொந்தமா வீடு கட்டுறதுக்கு என்ன செய்வது, குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதை குறித்த சிலருடைய இருதயத்துல கவலை இருக்கும். அது மாத்திரம் இல்ல, சிலர் பாருங்க நாளைய தினத்தை குறித்து கவலை. நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு எப்படி இருக்கும். ஒரு சூழ்நிலையில் அவங்க சந்திச்ச விதங்களை பார்த்தோம்னா ரொம்ப தோல்வி அதிகமாக சந்திச்சிருப்பாங்க, நஷ்டங்கள் அதிகமாக பார்த்துருப்பாங்க, எத்தனையோ பிரயாசம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ முயற்சி எடுத்து அநேக தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க. அதனால என்னன்னா அவங்க மனசளவுல ஒரு போராட்டம், ஒரு வெறுமை, ஒரு விரக்தி காணப்படும். இதாவது வெற்றி கிடைக்குமா, இந்த தொழிலையாவது ஒரு சக்சஸ் கிடைக்குமா அப்படின்ட்டு ரொம்ப போராடிக்கிட்டு இருப்பாங்க. நாளைய தினத்துல ஏதாவது ஒரு வெற்றி கிடைக்குமா, அல்லது எப்பயும் போல அதே நஷ்டம், அதே இழப்பு, அதே போராட்டம் தொடர்ந்து வருமா அப்படின்ட்டு கவலைப்படுகிறவர்களும் உண்டு. சிலர் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுவாங்க.
அவங்க இருதயத்துல அநேக யோசனைகள் ஓடிட்டு இருக்கும். அநேக யோசனைகள்னா அவங்க பார்த்தது, அவங்க கேள்விப்பட்டது, அவங்க வாழ்க்கையில் நடந்தது எல்லாவற்றையும் யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த காரியங்களை குறித்து யோசிச்சு யோசிச்சு நிறைய குழப்பங்கள். இதனால என்ன ஆகுதுன்னா, நிறைய யோசிச்சு யோசிச்சு சிலர் பாருங்க ரொம்ப குழம்பியே போயிருவாங்க. வசனம் சொல்கிறது, கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று. கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியப்படுத்துங்க. ஜெபம் பண்ணி தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் நிச்சயமா ஒரு வெற்றியை தருவார். சிலருடைய யோசனைகள் பாருங்க, எதிர்மறையான யோசனைகளா இருக்கும், நல்ல பாசிட்டிவான யோசனைகளா இருக்காது. நெகட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. இது நடக்காம போயிடுச்சுன்னா என்ன செய்ய, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன செய்ய அப்படின்ட்டு கர்த்தரை விசுவாசிக்க மாட்டாங்க, ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசிக்க மாட்டாங்க, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை விசுவாசிக்க மாட்டாங்க, அவர் எவ்வளவு பெரிய பெரிய அற்புதங்கள் செய்தார் அதை விசுவாசிக்க மாட்டாங்க. ஆனா அங்க இருக்கிற எதிர்மறையான சூழல்களையே பார்த்து பார்த்து பழகிடுவாங்க. அதையே யோசிச்சிருப்பாங்க, அதையே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்க தேவையில்லை. வசனம் சொல்கிறது, அவர் விசாரிக்கிறவர், பல கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடும்போது நிச்சயமா அவருக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பார். சிலரோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இழப்புகளை குறித்து வர கவலைகள். தன் குடும்பத்துல யாராவது ஒருவரை இழந்திருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், அல்லது பேரண்ட்ஸா இருக்கலாம், அல்லது உடன் பிறந்தவர்களா இருக்கலாம், அல்லது யாரா கூட இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அல்லது யாரோ ஒருவராக கூட இருக்கலாம். அந்த இழப்புகளை குறித்து கவலைப்படுவாங்க. அவங்க இழந்துட்டோமே அப்படின்ட்டு, இப்படி இருந்தா எப்படி நல்லா சந்தோஷமா இருந்திருக்கும், அவங்க இருந்தா குடும்பம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும் அப்படின்ட்டு இழப்புகளை குறித்து கவலை. சிலருடைய வேலையை குறித்து கவலை. எப்படின்னா, இப்படிப்பட்ட நஷ்டம் என் தொழில நடந்தது, இவ்வளவு இழந்திருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினைச்சு நினைச்சு இழப்புகளை குறித்தான கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்க கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால். அவர் விசாரிக்கிறவங்க, யார் விசாரிச்சாலும் விசாரிக்காமல் போனாலும் இயேசு உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். கல்வாரி சிலுவையிலே நமக்காக ஜீவனை கொடுத்த ஒருவர் உண்டு, உங்களுக்காக ரத்தம் சிந்தின ஒருவர் உண்டு, உங்களுக்காக மரித்தவர் ஒருவர் உண்டு, உங்களுக்காக ஜீவனோடு வந்த ஒருவர் உண்டு. இயேசு கிறிஸ்து தான். ஆமென். இந்த இயேசு கிறிஸ்து அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் உங்களோட வாழ்வில பெரிய வெற்றியை கொடுப்பார். உங்க கவலையெல்லாம் அவரிடத்துல தெரியப்படுத்துங்க. சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க, சமாதானமா இருங்க. அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுப்பார். அவர் உங்களை விசாரிக்கிறார்.
ஜெபத்துல அவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்க கவலைகள் எல்லாவற்றையும் அவரிடத்துல தெரியப்படுத்துங்க. அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். அவர் உங்களை விசாரிப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.